காலை வணக்கம் நண்பர்களே. ஐயோ முரட்டு குளிருங்க, சட்டை இல்லாமல் தூங்கினேன் ஒரு ப ஒரு ரெண்டு மணி சாரி ஒரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் குளிர் பொத்து விட்டுருச்சு. தார் பாலைவனத்தில் ஒரு இரவு அப்படியே நம்ம கடந்தாச்சு. நல்ல அனுபவம். என் வாழ்க்கையிலே மொத தடவை ஸ்டார் அவ்வளோ கிளியராக பார்த்தேன். மில்கி வே மொத கொண்டு சின்ன சின்ன டாட்டா தெரியுது. வாழ் வாழ்கிறதுனா இதுதாங்க வாழ்கிறது, இயற்கையோட ஒன்றி சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படி எடுத்து மல்லாக்க பார்க்குறேன் ஸ்டார் அப்படியே அது ஃபுல்லாக ஸ்டார்ஸு. அதனால் வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ எடுத்தால் உங்களுக்கு தெரியாது. ஒரு சி ரெண்டு மூணு ஃபோட்டோ வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கா அப்படி, அதனால உங்களை அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஒரு ஃபோனில் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஐ மீன் முன்னாடி இதுக்கு முன்னாடி போன ஒரு கேம்பிங்க்கு என் கண்ணு முன்னாடி சன்ரைஸ் ஆகிட்டுருக்குங்க. பேசிக்கிட்டு இருக்க அந்த கேப்பில் பாருங்களேன், சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு. நல்ல காட்சிங்க பாருங்கள். மொத்த கிராமமே இப்போ தான் எந்திரிச்சிருக்கு கொஞ்சம் லைட் லைட்டாக. இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க மட்டும் எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேடிஸ் ஆக்சுவலாக வெளியே வந்திருக்காங்க. வந்துட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணுறாங்க. இன்னும் அந்த கடை தம்பி வரல. இங்கிட்டலாம் பாருங்கள் பொட்டால் காடு தான், யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இந்த இடத்துல. அதுவும் தான் நம்ம கேம்ப்பு கூட இந்த மாதிரி செட்டப்லாம் நம்ம வந்து தூங்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏதோ சமைக்கிறதுக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கடை வந்து இப்போ லைட்டாக திறக்கிறதுக்குள்ள ப்ரிப்பரேஷன்லாம் இங்கே போயிட்டுருக்கு. ஒன்று ரெண்டு வண்டி மட்டும் கிராஸ் ஆகுது. வா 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 எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் சன்ரைஸு. நான் சன்ரைஸ் ஆக்சுவலாக இங்கே ஆகும்னு நினச்சேன், பட் அது எந்த சைடு போல். ஆடு தம்பி தான் நேற்று ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மெயின் டாஸ்க் என்ன தெரியுமாங்க, இங்கேருந்து இது எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிடணும். பேக்கப் பண்ணி மடித்து வச்சுட்டு கிளம்பணும். அதுக்கு முன்னாடி வண்டி வச்ச இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் கொஞ்சம் லைட்டாக பக்கு பக்குன்னு இருக்குது. நேற்று வந்து பயல்கள்கிட்ட லைட்டாக மிரட்டி வச்சுட்டேன், உங்கள் ஸ்கூலுக்கு வரேன்டா, ஸ்கூலுக்கு வந்துட்டு உங்களை வந்து போட்டு விட்றேன்டான்லாம் சொல்லி இவங்களை காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று அவங்க சொன்ன கதைகள் தான் என்னை வந்து ரொம்ப புண்படுத்தி விட்டுரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு அந்த நாலஞ்சு பசங்களுக்கு. இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து அடுத்த வருஷம் கல்யாணமா. நைட் யார்கிட்டையுமே ஃபோனில் ஆக்சுவலாக இந்த பசங்க எத்தனை பேர் நேற்று நீங்கள் பார்த்தீங்களா வீடியோ, ஏன் அவங்க வந்து இங்கே ஒன்றா கூடி இப்படி இருக்காங்கன்னா யார்கிட்டையுமே ஃபோன் கிடையாது. இப்படி சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா ஜாலியாக வந்து விளாட்றதா அவங்களுக்கு வந்து. நம்மளும் ஒரு காலத்தில் அப்படி தானே இருந்தோம். நான்லாம் ஒரு அஞ்சாவதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம ஊர் பசங்களோட அப்படியே ஜாலியாக விளாண்டுக்கிட்டு அவங்க கூட கதை பேசிக்கிட்டு அப்படியே பொழுதுபோக்கிட்டு தானே இருந்தோம். அந்த மாதிரி வாழ்க்கை அவங்க இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பேக் பண்ணியாச்சுங்க. பேக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. மேட்ருனா உள்ளே இருக்க அந்த டென்ட்டுக்கு மேலே இருக்க கவரை மறந்துட்டேன். கவரை மறந்துட்டு டென்ட்டை சுருட்டி வச்சுட்டேன். ஸோ ஏதாவது பிளான் பண்ணுவோம். திரும்பி என்னால் அதை கலட்டி மாட்டி உள்ளே வைக்கிறதுக்கெல்லாம் தெம்பு கிடையாதுங்க.
சோர்ந்து விட்டேன்னா குளிருது, கையெல்லாம் விரைக்குதுங்க. போயிட்டு வண்டி இருக்கான்னு வேறு பார்க்கணும். அதை பார்த்து தேடி கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த கிராமத்துக்கு பேரே இல்லை. ஆக்சுவலாக நான் நெட்டில் பார்த்தேன், வெறும் இந்த ஸ்கூலுக்கு மட்டும் ஏதோ ஒரு ராஜகிரிய ஸ்கூல்னு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா லாங்கிவாலாலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர், நாலஞ்சு மூணு கிலோமீட்டர் தாண்டி இந்த கிராமம் சுச்சுவேட் ஆயிருங்க. ஸோ எனக்கு இதுக்கு பேர் கூட ஒழுங்காக தெரில. ஸோ இந்த ஊருக்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க, பார்த்தீங்களா இந்த பஸ் ஸ்டாப்பு. அப்புறம் அந்த டீ கடை பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டாப் மாதிரி சின்ன வச்சுருக்காங்க. பட் இங்கே தான் பஸ் வரும். பசங்க நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க, இங்கே தான் சார் பசங்க திடீர் திடீர்னு சார்ன்றாங்க, திடீர் திடீர்னு பையான்றாங்க. என் பேர் அவங்களுக்கு வாயில் நுழையவே இல்லை. பெரியவங்களுக்கே நுழையாது, சின்ன பசங்க அவங்களுக்கு எப்படி நுழையுமோ. ஏன் மாட்டு ஆடாதான் இருக்குது, ஆட்டு புழுக்க ஒட்டகமாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே மாடு எனக்கு எதுவுமே தென்படலை. ஓஹோ, வண்டி இருக்குங்க. வண்டியோட ஒரு பகுதியை பார்த்தாச்சு. நீ முழு பகுதி பார்த்துட்டு அது ஃபுல்லாக இருக்கான்னு பார்க்கணும். அப்பா எப்படி வச்சேனோ அப்படியே இருக்குது வண்டி. பாருங்க, இன்னும் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. ஸோ வீடியோ முதல்ல பார்க்குறவங்களுக்கு இது என் வண்டி செல்லக்குட்டி ஷைனு. இவனை எடுத்துகிட்டு தான் நான் தமிழ்நாட்டுக்கு கிளம்பி வந்தேன். இது கோல்டன் சிட்டின்னு சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சன் அடிக்குதா? மற்ற இடம்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்காது. பட் இந்த கலர் இந்த கலர் வச்சிருக்கு எந்த ஸ்டோனாக இருந்தாலும் ஒரு மாதிரி கோல்டன் கலரில் அப்படியே மின்னுங்க. நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இது ஸ்கூலுங்க, அவங்க படிக்கிற ஸ்கூலு. இந்த சின்ன கிராமத்துக்கு ஒரு ஸ்கூல் இருக்குன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம கல்வியை வந்து டெவலப் பண்ண முடியுங்க. ஆனால் இதில் ஒரு கவலைக்கிடமான விஷயம்னா, பசங்க இருபது முப்பது பேர் படிக்கிறாங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா, பொம்பளை பசங்க பார்த்தீங்கன்னா நாலோ அஞ்சோ பேர் தான் படிக்கிறாங்களாம். அவங்களும் ஏழாவது வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டி ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாங்க சொல்லி நேற்றே சொல்லியிருந்திருப்பேன். ஒரு அஞ்சாவது படிக்கும் அஞ்சாவது நாலாவது படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஏழாவதோட படிப்பு எல்லோரும் நிப்பாட்டிடுறாங்க. அதான் அவங்களோட சூழ்நிலையாக இருக்குது. இது அவங்க ஸ்கூலுங்க. அவங்கெல்லாம் நடுங்கி போய் நிற்கிறாங்க. ஒரு ஸ்கூலை நம்மளை வந்து போட்டு விட்ருவாரு, நம்ம வேறு வேறு நேற்று ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்துட்டு இருக்கார் போல். ஸ்கூல்லேயும் பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயந்தான். இதுதான் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்கூலு. இந்த கிராமத்துக்கு ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு கிளாஸ் இருக்குது இவங்களுக்கு. இப்போ கிரவுண்டெல்லாம் இருக்குங்க. Ground, bathroom facility, current facility இதெல்லாம் இருக்குது. இங்கே டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருக்காங்க. ஹரியானா, யூபிலேருந்து டீச்சர்ஸ் வந்து இங்கே வந்து பசங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ
अरे यार।
அப் டீச்சர் இதர் कौन सा कितना स्टूडेंट्स है इधर?
हाँ हाँ, इधर पचास।
फिफ्टी।
हाँ
लड़कों लोग कितना, लड़की लोग कितना?
हाँ, मतलब फिफ्टीन आसपास लड़की लोग।
हाँ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பசங்க வந்து வீடியோ ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா சார் அவர் தான் சார் இங்கே வந்து பாடம் நடத்தி கொடுக்குற சார். அப்போ காசு சார்.
मैं जयपुर, राजस्थान।
ஓ, இவர் வந்து ராஜஸ்தான்காரு, ஜெய்ப்பூர்லேருந்து இங்கே வந்து வந்து பசங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்குறாரு. சொன்னார் பதினஞ்சு ஐம்பது அறுபது பேர் படிக்கிறாங்களாம், ஐம்பது பேர்ட்ட ஐம்பது அறுபது பேர் படிக்கிறாங்களாம். ஃபிஃப்டீன் பேர் தான் இல்லை பொம்பளை பசங்க படிக்கிறாங்களாம், மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
सब कुछ ठीक है सर, इधर करंट वगैरह पानी वगैरह
हाँ हाँ, वो सब चीज़ें बढ़िया है।
सब। आप इधर अं, अंदर ही स्टे कर रहे हैं?
हाँ, यहीं पर है।
ஓ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தனியாக குவார்ட்டர்ஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமுக்குள்ளே தான் அவங்க வந்து தங்கிக்கிறாங்களாம். தேக் சக்தா கிளாஸ் ரூம்?
हाँ हाँ,
Thank you. இதுதாங்க இந்த பசங்களுக்கு கிளாஸ். பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க. பாருங்கள், சேரு டேபிள்லாம் போட்டு நல்லா வச்சுருக்காங்க. டிவிலாம் இருக்குது அவங்களுக்கு. கிளாஸ் இந்த மாதிரி டிஜிட்டல் இந்தியா மாதிரி டிஜிட்டல் கிளாஸஸ்லாம் அவங்க எடுப்பாங்க. சனிக்கிழமை ஆச்சுன்னா படம் போட்டு காட்டுவாங்களாம் பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. कौन सा क्लास तक इधर है सर?
ये एट तक है।
एट तक। उसकी बाद सर
उसके बाद में इधर स्कूल नहीं है, फिर बाहर जाओ जयपुर वगैरह है, फिर रामगढ़ आगे पचास किलोमीटर दूर।
बाहर जाना पड़ेगा। ठीक है ठीक है।
हम्म।
ओनली एट स्டாண்டர்ட் तक इधर है.
हाँ हाँ।
ஸ்கூலில் வெறும் எட்டு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் படிக்கணுமா. அது ஒரு இன்னொரு இன்னொரு முக்கியமான காரணம் இங்கே எல்லாரும் படிப்பை நிப்பாட்டுற காரணம் வந்து அதுதான். ஏன்னா ஸ்கூல்லேருந்து எயித்து வரைக்கும் இருக்கவங்க சொல்லி கொடு பேசிக்கான இதெல்லாம் சொல்லி கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோ தூரம் போய் படிக்கிறதை தாண்டி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு சிலர்கிட்ட காசு இருக்காது, எதுக்கு பொம்பளை பசங்களை வந்து அவ்வளோ தூரம் அனுப்பணும்னு சொல்லிட்டு யாரும் வந்து அப்படியே பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல படிப்புக்கு. மூணு நாலு கிளாஸ் தான் இருக்குது. இது ஒரு கிளாஸு, இந்த இது ஒரு கிளாஸு. ஓ இது மாடி, இந்த மாடிக்கு போகிறது. இந்த மாதிரி ஒரு நாலு கிளாஸ் இருக்குது. சார் ஸ்கூல் கா நாம் சார்?
राजकीय उच्च प्राथमिक विद्यालय, राजकीय उच्च प्राथमिक विद्यालय समदे की विद्यालय समदे की ढाणी।
ராஜ் राजकीय उच्च प्राथमिक विद्यालय समझे कि आप गवर्नमेंट से काम कर रहे हैं?
हाँ हाँ, गवर्नमेंट में।
பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க வந்து தங்கியிருக்க ரூமுங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருக்காங்க டீச்சர்ஸே. ரோ கிளாஸுக்குள்ளே தான் தங்கியிருக்காங்க. பாவம் அவங்க நிலைமையை பார்த்தீங்களா? அவ்வளோ தூரம் வந்து அவங்க சிட்டிலேருந்து வந்தவங்க இங்கே வில்லேஜில் அவங்க சொல்லிக் கொடுக்குறோன்றதுக்காண்டி அவங்க வந்து இந்த கிராமத்தில் தங்கி படிக்கிறாங்க. இது வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் ஏரியா மாதிரி. இங்கே தான் தூங்கிக்குவாங்க. அப்புறம் இங்கே தான் சாப்பாடு சமைச்சிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் டீச்சர்ஸ் வந்து எல்லாம் பண்ணிக்கிறாங்கங்க. பாருங்கள், இங்கே மாதிரி சின்னமாக ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. செட்டப் வச்சு இங்கே வச்சு காலையில் சமைக்கிறது, இது பண்ணுறது.
मैथ्स है, साइंस है, हिंदी है, इंग्लिश है।
மேக்ஸு, சயின்ஸ், ஹிந்தி, இங்கிலீஷ் अलग अलग सब सब्जेक्ट में अलग अलग टीचर्स.
हाँ, अलग अलग टीचर्स।
पीटी टीचर है इधर? पीटी टीचर स्पोर्ट्स का
नहीं, वो नहीं है।
वो नहीं है।
नहीं।
Okay, thank you sir.
Okay okay, चलो बढ़िया है।
हाँ,
किधर घूम रहे हो?
मैं बस गांव घूम रहा है इतना ही।
अच्छा, तो कितने लोग हो आप?
मैं अकेला आया।
तमिलनाडु से?
हाँ, बाइक से लेके
बाइक वहाँ से लेके या फिर यहीं यहीं जैसलमेर से लिए?
तमिलनाडु से।
वहीं से बाइक से आ रहे हो तमिलनाडु से?
हाँ हाँ,
आओ बैठो, चाय पी के तो चाय पी के जाना।
ठीक है सर, ठीक है, thank you.
आओ आओ आओ, चाय पी के जाना। टी टी कुर्सी लेके आओ।
हाँ சரி, ஓகே. அவங்க வந்து நம்மளை வந்து டீக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி கல்ச்சர். நேற்று அந்த ஸ்கூலுக்கு போனோம். போனதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா தம்பி டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்றாங்க. அந்த நம்ம கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு போனோம். அது வந்து இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்ததுக்கு இங்கே எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ராஜஸ்தானி பீப்புளே welcome தான்.
ஆனால் பசங்க ஜெர்க்கு விட்டு நிற்கிறாங்க, போட்டோட தான் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. பாத்ரூம் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, இங்கே ரெண்டு பாத்ரூம் இருக்கும். ஒன்று இந்த டீச்சர்ஸ்க்கு தனியாக பாத்ரூம் வச்சுருப்பாங்க போல் இங்கே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக பாத்ரூம் இருக்குது. நீட்டாக இருக்குங்க. நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன், செம நீட்டாக இருந்துச்சு. Good kudos to people. நம்ம உங்களுக்கு ஒரு விடை சொல்லியாச்சு. Thank you sir, bye. உள்ள மூணு பேர் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னோடய ட்ராவலை பற்றி பேசியிருந்தேன், பயணத்தை பற்றி, எங்கெங்கெல்லாம் வந்தீங்க, வண்டியில் வந்தீங்கன்னொன்னே எல்லோரும் ஷாக் ஆகிட்டாங்க. அப்படியே பேசி ஜாலியாக வந்து விடை டீ குடித்தோம். டீ குடிச்சு இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், பாய்ஸ் கேங் மாதிரி. சரி, இந்த ஸ்கூலுக்கு ஒரு பாய் சொல்லிடுவோம். நல்லா இருந்துச்சா? நான் இன்னும் பசங்க வரல, பசங்க இருந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் மிரட்டி விட்டுருந்துருக்கலாம் அவங்கள இன்னும். ஆனால் பாவம் என்ன பண்ணுறது, ரொம்பவும் அவங்கள மிரட்டிடக்கூடாது. அப்புறம் ஸ்கூலுக்கு வராமல் ஓடிக்கிட்டு போயிட போகிறாங்க. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் இந்த மாதிரி சாக்கா வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அது பெரிய கூத்தாக போயிடும். இங்கே இருக்க வீடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் பூச ஆரம்பிச்சிட்டாங்க பாதி வீடுகளில். மீதி வீடு ஸ்டெப்பு பார்த்தீங்களா, மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்பை இவ்வளோ பெரிய முண்டுக்களை தூக்கி செவத்தில் சொருகி வச்சுருக்காங்க. வில்லேஜுக்கும் ஒரு விடை சொல்லி விடுவோம். ரொம்ப நன்றி தங்க அனுமதி கொடுத்ததுக்கு. அவங்க அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ஏன் நீங்கள் அங்கே தங்குனீங்க, வந்து நீங்கள் எங்கள் கூட தங்கியிருக்கலாம்ல அப்படின்னாங்க. இல்லை அங்கே கேட்டேன், அந்த கல்ல இங்கே ஸ்கூலே இல்லைன்ட்டாங்க. இல்லை இருக்குன்னு சொல்லி தான் நான் பாட்டு இங்கே வந்து தங்கியிருக்க போகிறேன். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ஐயோ என்ன நீங்கள் அவ்வளோ குளிரில் எப்படி தங்குனீங்க அது இதுன்னு. நல்ல மனுஷங்க. வாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கனால தான் அப்பப்போ மழையும் பெய்யுது, நல்ல விஷயங்கள் நடக்குது. இனி அடுத்து ஏதாவது இந்த மாதிரி தங்கினோம்னா பக்கத்தில் ஸ்கூல் மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு நம்ம தங்கிக்குவோம். இந்த இடத்த விட்டு விடை பெறுகிறோம். இந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி, இந்த வில்லேஜுக்கு ரொம்ப நன்றி. பேரே இல்லை இந்த வில்லேஜுக்கு, போர்டு இல்லை, நேம் போர்டு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ஸ்கூல் இருக்குது, அதை நினச்சா எனக்கு சந்தோஷம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி எனக்கு ஒரு நாள் தங்க இடம் கொடுத்ததுக்கு இந்த வில்லேஜ் மக்களுக்கும் இந்த அழகான தார் டெசர்ட்டுக்கும். இங்கேருந்து விடைபெற நேரம் வந்தாச்சு. ரொம்ப அழகான ஒரு கிராமம். நம்ம பசங்க வந்துட்டாங்க பாய் சொல்றதுக்கு. பாய் பாய் பாய்.